வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று நள்ளிரவுடன் சில உணவுகளின் விலை குறைக்கப்படும். எல்ல வெள்ளவாய விபத்து, மீட்பு பணியில் ஈடுபட்டவருக்கு நடந்த விபரீதம். அரிசி மாபியா சோதனையில் பல மில்லியன் வருவாய் ஈட்டியது இலங்கை. மோடிக்கு முதலிடம் வழங்கிய சீன வலைத்தளங்கள். இனி விரிவான செய்திகள். இன்று நள்ளிரவு முதல் ரைஸ் கொத்து மற்றும் பிரியாணி ஆகிய உணவுகளின் விலைகள் இருபத்தி ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை உணவகம் மற்றும் மதுபான சாலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கர்சன ருக்சான் தெரிவித்தார். அத்தோடு அனைத்து வகையான சிற்றுண்டி உணவுகளின் விலைகளும் பத்து ரூபாவால் குறைக்கப்படும் என அவர் தெரிவித்தார். இவ்விடயம் குறித்து கருத்து தெரிவித்த அகில இலங்கை உணவகம் மற்றும் மதுபான சாலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கர்சன ருக்சான், இந்த விலை குறைப்பை வாடிக்கையாளர்களுக்கு உரிய முறையில் வழங்குமாறு உணவக உரிமையாளர்களை கேட்டுக்கொள்வதாகவும் தெரிவித்தார். அரிசி மாபியாவை ஒடுக்க மேற்கொள்ளப்பட்ட சோதனைகள் மூலம் அரிசிக்கு தொண்ணூற்றி ஐந்து மில்லியன் ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. கம்பகா மற்றும் கொழும்பு மாவட்டங்களை அடிப்படையாக கொண்டு இந்த சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வருடம் ஜனவரி முதல் ஆகஸ்ட் வரை மேற்கொள்ளப்பட்ட அரிசி சோதனைகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி எண்ணூறு ஆகும். இவற்றில் தொள்ளாயிரத்தி பதினஞ்சு சோதனைகள் அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்வது தொடர்பான சோதனைகள் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த அரிசி சோதனைகள் தொடர்பாக நீதிமன்றங்களால் தொண்ணூற்றி ஐந்து மில்லியன் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்து இருப்புகளை மறைத்து வைக்கும் வர்த்தகர்களை அடையாளம் காண அனைத்து மாவட்டங்களிலும் தொடர்ந்து சோதனைகள் மற்றும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. எல்ல வெள்ளவாய வீதியில் ஏற்பட்ட பேருந்து விபத்தில் காயமடைந்தவர்களை மீட்கும் பணிகளில் ஈடுபட்டிருந்த இராணுவ கோப்ரல் ஒருவர் காயமடைந்து பதுளை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இலங்கை இராணுவத்தின் இரண்டாவது சிறப்பு படையை சேர்ந்த பண்டார என்பவரே இவ்வாறு காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விடுமுறை தினத்தை முன்னிட்டு வீட்டிற்கு சென்றிருந்த வேளையில் விபத்து இடம்பெற்ற இடத்திற்கு சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது அந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அப்பகுதி மக்களுடன் இணைந்து மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த வேளையில் அவரது முகத்தில் கல்லொன்று சரிந்து வீழ்ந்து அவர் காயமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. காயமடைந்த நபர் தற்போது பதுளை போதனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர்.
இனி வெளிநாட்டு செய்திகள். சீனாவில் இடம்பெற்ற சாங்காய் உச்சி மாநாட்டிற்கு சென்றிருந்த இந்திய பிரதமர் தொடர்பான தகவல்களும் புகைப்படங்களும் அந்நாட்டின் சமூக ஊடகங்களில் முதலிடம் பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எக்ஸ் போன்ற அமெரிக்கா மற்றும் பல்வேறு நாட்டின் சமூக வலைதளங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் அங்குள்ள வெய்போ என்ற சமூக வலைதளங்களில் முன்னிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஏழு ஆண்டுக்கு பிறகு பிரதமர் மோடி சீனாவுக்கு சென்றதால் இந்த ஆண்டு சாங்காய் உச்சி மாநாடு உலகம் முழுவதும் கவனத்தை ஈர்த்தது. குறிப்பாக அமெரிக்கா, ஐரோப்பிய ஊடகங்கள் பிரதமர் மோடி பற்றிய செய்திகளுக்கு முக்கியத்துவம் அளித்துள்ளனர். இந்த நிலையில் சீனாவின் வெய்போ சமூக வலைதளத்தில் பிரதமர் நரேந்திர மோடி, ரஷ்ய ஜனாதிபதி புடின், சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் ஒன்றாக கலந்துரையாடிய புகைப்படம் மற்றும் காணொலிகள் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.